வணக்கம். காலையில் சூரிய உதயம், சாயந்தரம் சந்திரோதயம். அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிறத அந்த பிரம்ம முகூர்த்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம் அது. அதே போல் சாயந்தரம் சந்திர உதயம் ஆன பின்னர் அந்த சந்திர உதயம் அதற்கு பிறகு அந்த விஷயமும் ரொம்ப குளுமையான அற்புதமான தருணம். இந்த ரெண்டு விஷயமுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வழிபாட்டை செய்வதற்கு உரிய ஒரு அற்புதமான நாள். அதே போல் நாம் செய்கிற எந்த வழிபாடாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவுக்கு மாறுகின்ற ஒரு மேஜிக் நடக்கிற நாள் தான் அந்த தருணம் தான் முக்கியமானது. மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன். இந்த அரக்கன் பற்றி சொல்லும்போது நம் நினைவுக்கு வருபவர்களில் சாமுண்டீஸ்வரி அப்படிங்கிற அந்த தேவி, அந்த தேவதை ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இந்த பிரம்ம முகூர்த்தத்திலையும் சாயந்தரம் சந்திரோதயத்துக்கு அப்புறமும் நாம் வழிபடக்கூடிய மிக முக்கியமான தெய்வம் தான் சாமுண்டீஸ்வரி. மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் கண்ணில் படுறவங்களை எல்லாம் கொடுமைப்படுத்திட்டு முனிவர்களுடைய தவத்தை களைச்சி போட்டுட்டு இருந்தான். இந்திரர்களுக்கு பயத்தை கொடுத்து நிம்மதியை குலைச்சி போட்டுட்டு இருந்தான். சிவபெருமான் குறித்து கடும் தவம் இருந்து மகிஷாசுரன் வரம் பெற்றிருந்தான்னு நமக்கு தெரியும். அவனுடைய தவத்துக்கு சிவபெருமான் கொடுத்த பலனா அமைஞ்சது வரம். மகிஷாசுரன் சாகா வரம் கேட்கிறான். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சிவபெருமானும் அருள் கொடுக்கிறார், ஆசீர்வாதம் கொடுக்கிறார், வரம் கொடுக்கிறார். அதே சமயம் ஆண்களாலையும் விலங்குகளாலையும் தண்ணீராலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருக்கான். இந்த வரம் கிடைச்சதும் தான் மகிஷாசுரனுடைய ஆட்டம் எல்லாம் மீறி போகுது. தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்திட்டே இருக்கும். இதுல கலவரம் அடைஞ்ச தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கொடுத்த வரத்தையும் விவரங்களையும் பார்வதி கிட்ட போய் சொல்றாங்க. ஆண்களால மரணம் இல்லை, விலங்குகளால மரணம் இல்லை, தண்ணீரால மரணம் இல்லைங்கிற வரமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அவன். அதற்கு வந்து சிவனாரே இது மாதிரிலாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்வதி தேவிட்ட போய் முறையிடுறாங்க. மகிஷாசுரனுக்கு பெண்ணால தான் அழிவு, அதுவும் என்னால தான் அழிவு அப்படின்னு உறுதியா சொன்னான். அப்படி பராசக்தி மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கு எடுத்த அவதாரம் தான் சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரிங்கிறவ 8 திருக்கரங்களை கொண்டவ. தன் அனைத்து கரங்களாலும் தீய சக்திகளை அழிக்கிறாள் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிற விளக்கம். சக்தி அப்படின்னு சொல்லப்படுகிற சாக்த வழிபாட்டில் சாமுண்டீஸ்வரி கடும் உக்கிரமானவள் அப்படின்னு தான் விவரிக்கப்பட்டிருக்கு. அசுரனை அழிப்பதற்காக பார்வதி தேவியானவள் ஆக்ரோஷத்தோட அவதரிக்கிறார். அப்படி அவள் எடுத்த அவதாரம் தான் சாமுண்டீஸ்வரி. அதனால தான் கடும் உக்கிர ரூபிணியா சாமுண்டீஸ்வரி திகழ்கிறாள்.
மகிஷாசுரனை அழிச்ச பின்னாடியும் கூட சாமுண்டீஸ்வரனுடைய உக்கிரம் தனியிலையாம். அதன் பிறகு தேவர்களும் முனிவர்களும் அவளை சாந்தப்படுத்தினாங்க அப்படின்னு புராணங்கள் விவரிக்கின்றன. மகிஷாசுரன்கிறவன் வாழ்ந்த ஊர் மகிஷா என்றாகி பிறகு மைசூர் என்று ஆனதாக நமக்கு தெரியும் தானே. துர்க்குணம் கொண்டவர்களுக்கும் தீய சிந்தனைகள் கொண்டவர்களுக்கும் உக்கிர ரூபிணியவர். தன்னை அன்னையாகவே பாவித்து வணங்குகிற பக்தர்களுக்கு சாந்த ரூபிணியவள். உக்கிர ரூபிணியாக கெட்டவர்களுக்கும் சாந்த ரூபிணியாக நல்லவர்களுக்குமாக அருள்பாலிக்கிறவள் தான் சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரியினுடைய தரிசனம் அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அவ சாமுண்டீஸ்வரிக்குன்னு இருக்கிற ஸ்தலம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். தஞ்சாவூர் பக்கத்தில், மன்னார்குடி பக்கத்தில், கும்பகோணம் பக்கத்தில், திருவாரூர் பக்கத்துலன்னு அந்த சுற்று வட்டாரத்துக்குள்ளார எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஜாயிண்ட் பிளேஸாக இருக்கிற முக்கியமான ஊர் தான் சதுரங்க வல்லபநாதர் கோவில். அந்த சதுரங்க வல்லபநாதர் கோவிலில் ரொம்ப அற்புதமாக கோவில் கொண்டிருக்கிறா சாமுண்டீஸ்வரி. அநேகமாக தமிழகத்தில் சாமுண்டீஸ்வரிக்கு இருக்கிற கோவில் முக்கியமான கோவில் அதுவாக தான் இருக்கும். நாம் நினைக்கும் போதெல்லாம் வீட்டிலேயே சாமுண்டீஸ்வரியை மனசார நினச்சி வழிபட்டுட்டே வந்தோம்னாக்க அவள் உக்கிர ரூபிணியாக இருந்து நமக்கு துன்பங்களை கொடுப்பவர்களுக்கு அவள் பதிலடி கொடுப்பாள். நம்ம நல்லவங்களாக இருக்கிற பட்சத்தில் சாந்த ஸ்வரூபமாக இருந்து நமக்கு ஒரு அம்மாவைப் போல இருந்து அருள்பாலிப்பாள். சாமுண்டீஸ்வரியை தொடர்ந்து வழிபடுவோம். சத் விஷயங்களை அவள் நமக்கு அள்ளித் தருவாள்.